வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஒரு மிகப்பெரிய அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதாவது இதோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா 30 லட்சம் ரூபாய். 6 மந்த்ஸ்க்கு முன்னாடி 20 லட்சம் ரூபாய் பட்ஜெட்டில் நம்ம அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம். அதை விடவும் பெருசாக பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போதைக்கு 30 லட்சம் ரூபாய்க்கான பொருட்கள் வந்து நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம். இதோட அன்பாக்சிங் தான் பார்த்துக்க போகிறோம். இப்போதைக்கு இந்த அன்பாக்சிங் எதுக்கு தேவை அதை நம்ம பார்த்துடுவோம், சரியா? அதாவது எல்லாருமே கைரேகை மிஷின் வந்து பார்த்துருப்பீங்க, ரேஷன் கடையில் வந்து வச்சுருப்பாங்க, ஆதார் எண்ணை வச்சு காசு எடுக்கிறதுக்கு விட்ரா பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்க. நிறைய இடங்களில் இந்த கைரேகை மிஷினை வந்து பார்த்துருப்பீங்க. அந்த கைரேகை மிஷின் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மந்த்ராவோட MFS 100, MFS 100ங்கிற மாடல் தான் முன்னாடி அறிமுகம் பண்ணியிருந்தாங்க. அந்த மாடலில் செக்யூரிட்டி கோளாறு காரணமாக அதை வந்து இனி ஸ்டாப் பண்ண போகிறாங்க. இன்னும் ஒரு 2 மாத காலத்தில் இதை ஸ்டாப் பண்ணிடுவாங்க கம்ப்ளீட்டாக. ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் இப்போது நம்ம சேனலில் இப்போதைக்கு அன்பாக்ஸ் பண்ணுறோம்ல Mantra MFS 110 L1, இந்த ஸ்கேனரை தான் புதுப்பித்து எல்லாருக்குமே அப்கிரேட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே அப்கிரேட் ஆகணும். அப்கிரேட் ஆகாதவங்களுடைய மிஷினை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ இந்த பொருட்களுக்கான தேவை கட்டாயமாக மார்க்கெட்டில் வரப்போகுது. ஸோ இந்த பொருட்களுடைய தட்டுப்பாடு இன்னும் 2 மாதத்தில் நிறைய வரும். அப்போ இந்த பொருளோட ரேட்டு வந்து 5000 ரூபாய்க்கு விற்பாங்க, 6000 ரூபாய்க்கு விற்பாங்க, 4500 ரூபாய் வச்சு விற்பாங்க. ஸோ அந்த டைமில் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் லாக் ஆகக்கூடாது. ஒரு நியாயமான விலையில் ஸ்கேனர் வாங்கணும். இந்த ஸ்கேனரை பொறுத்த மட்டும் சந்தையில் QC pass ஆகாமல் விற்கக்கூடிய ஸ்கேனர்ஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அங்கே போயும் நீங்கள் ஏமாறக்கூடாது. அதாவது ஒரு தரமான ஸ்கேனர்னால் குவாலிட்டி கண்ட்ரோல் செக், அதாவது QC pass ஆகிருக்கும். அதுக்கப்புறம் ஆதாரோடைய அஃபிஷியல் சைட், அதாவது UIDAI தரப்புலேருந்து ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, UIDAI சர்டிஃபைடுன்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேஷன் வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்கேனர் வந்து பாதுகாப்பான ஸ்கேனர்னு சொல்லிட்டு STQC certification வந்து வாங்கியிருப்பாங்க. அது வந்து மந்த்ராவால் அங்கீகரிக்கப்பட்ட பார்ட்னர்ஸ்க்கு மட்டும்தான் அந்த சர்டிஃபிகேஷன் வந்து இருக்கும். இதை வந்து ஓப்பனாக யாருமே வச்சுருக்க மாட்டாங்க, இந்த மாதிரி இருக்கும் இந்த சர்டிஃபிகேஷன். ஸோ அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஸ்கேனர் வாங்கினா மட்டும்தான் பாதுகாப்பான ஸ்கேனர் வந்து வாங்க முடியும். ஸோ இதை தவிர மார்க்கெட்டில் நிறைய டூப்ளிகேட் வரும். அந்த டூப்ளிகேட்டில் நிறைய பேர் ஏமாந்து போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இக்கட்டான சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்காக சேவை பண்ணுறதுக்கு இப்போதைக்கு 30 லட்ச ரூபாய்க்கான ஸ்கேனர் நியாயமான விலையில் வந்து வாங்குறது. ஏன்னா இந்த மாதிரி சர்டிஃபிகேஷன் வாங்கின ஸ்கேனர் வந்து ரேட்டை வந்து ரொம்ப ஏற்றி விற்பாங்க, 4500, 5000, 6000 வச்சு விற்பாங்க. ஏன்னா நார்மல் ஸ்கேனரே வந்து 3200, 3500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ அப்போது பாதுகாப்பான ஸ்கேனர் நீங்கள் வாங்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த அன்பாக்சிங் நான் உங்களுக்காக பண்ணுறேன். இந்த மேனுஃபேக்சரிங் டேட்டை பார்த்துக்கோங்க. அதாவது இந்த மாதம் மேனுஃபேக்சர் பண்ண இது கிட்டத்தட்ட எங்களுக்கு வந்து ஒரு மாத காலம் தான் நம்மளுடைய நண்பர்கள் வந்து ஸ்டாக் வச்சுருப்பாங்க. மீதி எல்லாமே காலி பண்ணிடுவாங்க. ஏன்னா லாஸ்ட்டு 20 லட்ச ரூபாய் ஸ்கேனரே வந்து ரொம்ப குறுகிய நேரத்தில் காலி பண்ணிட்டாங்க. இனி தட்டுப்பாடு வர்றதுனால உங்களுக்காக இந்த ஸ்கேனர் வாங்கி வச்சுருக்கிறேன், சரியா? அப்போது இந்த ஸ்கேனர் எல்லாமே QC pass ஆன UIDAIனால் அங்கீகரிக்கப்பட்ட STQC pass ஆன தரமான ஸ்கேனர். ஸோ இந்த ஸ்கேனருக்கு மார்க்கெட்டில் நிறைய டிமாண்ட் இருக்கனால நம்முடைய நண்பர்கள் பாதுகாப்பாக இதை பயன்படுத்துறதுக்கு தான் இந்த அன்பாக்சிங் பண்ணுறோம். இது தேவைப்பட்டால் இந்த ஸ்கேனர் எல்லாமே VLE ஸ்டோரில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை எப்படி வாங்கணுங்கிறத நான் சொல்லித்தரேன், சரியா? ரொம்ப சிம்பிள். இந்த வீடியோக்கு கீழே லிங்க் இருக்கும், சரியா? அந்த லிங்கில் போயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லைனா www.vlestore.com போனீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி வரும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் சொல்கிறேன். இப்போ VLE store அவங்க அந்த தரப்புலேருந்து ஆஃபர் ஏதாவது கொடுக்குறாங்கன்னா அதோட அலர்ட் உங்களுக்கு வேணும்னா VLE ஸ்டோரோடைய டெலிகிராம் குரூப்போட லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுத்துருக்கேன்னா அதில் இணைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் TNCSC Tamil Nadu முழுக்க இருக்கக்கூடிய இ-சேவா சென்டர் வச்சுருக்கிறவங்க, அப்புறம் CSC centre வச்சுருக்கிறவங்க எல்லாருமே அவங்களுக்கு என்னென்ன புதிய அப்டேட் சந்தையில் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு டெலிகிராம் குரூப் இருக்குது. அதோட லிங்க்கும் வேணால் கீழே கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரியா? இனி வந்து இதை வாங்குறது எப்படிங்கிறத பார்த்துடலாம். அதாவது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணாலும் சரி தான், இங்கே போயிடலாம், டேரெக்டாக பை பண்ணுறதுக்கு போயிடலாம். இல்லைனா vlestore.com போனீங்கன்னா இங்கே பயோமெட்ரிக்னு ஒரு டேப் தந்திருப்பாங்க. அந்த டேபை கிளிக் பண்ணும்போது அதில் ஸ்கேனரை பாருங்கள். Model number Mantra MFS 110, Mantra MFS 110 L1. அந்த ஸ்கேனரை பாருங்கள். பார்த்துட்டு அதை செலக்ட் பண்ணிங்கன்னா அது இன்னொரு பேஜுக்கு வந்து உங்களுக்கு போகும். அதை வந்து ஆட் டு கார்ட் கொடுங்க. கார்ட் கொடுத்ததுக்கப்புறம் செக் அவுட் பண்ணுங்கள். செக் அவுட் பண்ணும்போது உங்களுடைய பேர், உங்கள் விலாசம், உங்கள் மொபைல் நம்பர் இதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமாட்டு அடுத்த ஸ்டேஜ் போனீங்கன்னா பேமெண்ட் ஸ்க்ரீன் வரும். அதை நீங்கள் வந்து கார்டு, கிரெடிட் கார்டு மூலிமா பே பண்ணிக்கலாம், டெபிட் கார்டு மூலிமா பே பண்ணிக்கலாம், ஜிபே மூலிமா பே பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் சரி தான். காசு வந்து VLE ஸ்டோருக்கு பே பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் டே அன்னைக்கு இல்லைன்னா நெக்ஸ்ட் டேயில் அவங்களுக்கு ஷிப்பிங் பண்ணிடுவாங்க. வித்தின் 2 or 3 டேஸ்க்குள்ளாடி இந்த பொருள், அந்த ஜென்யூனான பொருள் வந்து உங்களை தேடி வந்துடும், சரியா? இதுக்காக தான் நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நியாயமான ரேட்டில் தரமான ஸ்கேனர், ஜென்யூனான ஸ்கேனரை வந்து பயன்படுத்துறதுக்கு தான் இந்த அன்பாக்சிங் நம்ம வந்து பண்ணியிருக்கிறோம். எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் இந்த சொசைட்டிக்கு நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் இதுவும் ஒரு விஷயம். ஏன்னா இனி வந்து இந்த 2 மாத காலத்தில் இன்னும் ஸ்கேனரோட தட்டுப்பாடு மார்க்கெட்டில் நிறைய வரும். அப்போது ஸ்கேனரோட ரேட்டு வந்து தலை விரித்து ஆடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வரும். ஸோ அந்த சுச்சுவேஷனில் நீங்கள் மாட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு ஹெல்ப்பை நாங்கள் வந்து பண்ணுறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னொரு அப்டேட்ஸை சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.